இன்று நாங்கள் எங்களது தமிழ் முற்போக்கு கூட்டணியின் அரசியல் குழுவின் தீர்மானத்துக்கு அமைய கொழும்பிலே கடந்த 2ஆம் தேதி கூடிய 18 பேர் அடங்கிய எங்களது அரசியல் குழு தீர்மானத்துக்கு அமைய, ஏகமனத தீர்மானத்துக்கு அமைய எதிர் ஜனாதிபதி தேர்தலிலே ஐக்கிய மக்கள் கூட்டணி வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு எங்களது முழுமையான ஆதரவையும் தெரிவிக்கும் அதே வேளையிலே அவரது தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை முழுமையாக பங்கு பெறுவோம் என்பதை நான் இந்த இடத்திலே மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தமிழ் முற்போக்கு கூட்டணி தற்போது இலங்கையில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய கட்சிகளிலே அரசியல் இயக்கத்திலே பெரிய இயக்கமாக இருக்கிறது. 2020ஆம் வருடத்து தேர்தலில் நாங்கள் 4,15,000 வாக்குகளை பெற்றிருந்தோம். அது நுவரெலிய, கொழும்பு, கண்டி, ரட்னபுர, பதுல்ல, கேகாலை, களுத்துறை, கம்பா ஆகிய மாவட்டங்களிலே ஆகிய 8 மாவட்டங்களில் பெற்றிருந்தோம். தற்சமயம் எங்களது செயற்பாடு இன்னும் ஏனைய மாவட்டங்களுக்கும் பறந்து விரிந்திருக்கிறது. 4,15,000 வாக்குகளை நாங்கள் இந்த முறை 6 லட்சம் வாக்குகளாக மாற்ற வேண்டிய தேவைப்பாடு எங்களுக்கு இருக்கிறது, எங்கள் கட்சியின் வாக்குக்கு மட்டும். அது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடக்கூடிய எந்த ஒரு வேட்பாளருக்கும் மிகப்பெரிய ஒரு சொத்து, மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்பதை நான் அந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதே வேளையில் எங்களது ஆதரவு என்பது நிபந்தனை இல்லாத ஆதரவு அல்ல. நிபந்தனை இருக்கிறது. நிபந்தனை என்பது எங்கள் மக்கள் நலன்தான். எங்கள் மக்கள் நலன் கருதி சஜித் பிரேமதாச அவர்களுடன் ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் தமிழ் முற்போக்கு கூட்டணி ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கைக்கு வந்திருக்கிறது. அது ஏறக்குறைய 7 அத்தியாயங்களை கொண்டு 48 அம்சங்களை கொண்ட பரந்து விரிந்த புரிந்துணர்வு உடன்படிக்கையாகும். இளைய தலைமுறையின் எதிர்காலம், கல்வி, பொதுவான வேலைவாய்ப்பு, இரண்டாவது சுகாதாரம், போஷாக்கு, நல உரிமைகள், மூன்றாவது வாழ்வாதார நிலம், காணி உரிமை, தோட்டங்களிலே பெருந்தோட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய தொழில் வாய்ப்பு, நான்காவது வீட்டு உரிமை, வீட்டுக்கான காணி உரிமை மற்றும் புதிய கிராமங்கள், ஐந்தாவது மலையகத்திலிருந்து புலம்பெயர்ந்து கொழும்பு, கம்பா உட்பட நகரப்பகுதிகளுக்கு வந்து குடியேறக்கூடிய மக்களின் வீட்டு பிரச்சனை, வாடகை வீட்டு பிரச்சனை, தொடர்பாடல் வணிகளை அவர்கள் வழங்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது, பிள்ளைகளுக்கு பாடசாலை பிரச்சனை. ஆறாவது எங்களது மக்களை, குறிப்பாக பெருந்தோட்டத்துறை வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களின் அனைத்து வாழ்வியல் அம்சங்களும் தேசிய பொது நிர்வாக கட்டமைப்புக்குள்ளே வர வேண்டும். தொடர்ந்தும் அது தோட்ட நவீன அடிமைக்கு கீழ் இருக்க முடியாது. ஏழாவது, நாங்களும் நாட்டின் ஆட்சியுரிமையிலே சமத்துவான பங்களிப்பை பெற வேண்டும். மாகாண சபைகளிலே பிரதேச சபைகளில் இருக்க வேண்டும். அதை தவிர நில சார்பற்ற ஒரு சமூக சபை அமைக்கப்பட வேண்டும் என்ற போன்ற உடன்பாடுகளையெல்லாம் நாங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியுடன் கண்டிருக்கின்றோம். ஆகவே அந்த அடிப்படையிலே நாங்கள் ஆரம்பித்து வைத்து விட்டோம். செப்டம்பர் 22ஆம் தேதி அதிகாலையிலே அதை முடித்து வைப்போம். முடிவானது சந்தோஷகரமான முடிவாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். முடிவாக இல்லாமல் அது தேர்தல் பிரச்சாரத்து முடிவாக இருந்தாலும் கூட எங்கள் அரசாங்கத்தின் ஆட்சியின் ஆரம்பமாக இருக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதாவது வடக்கு கிழக்கில் வாழக்கூடிய தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய தமிழ் தேசிய கட்சிகளுக்கு அத்தகைய ஒரு தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்க உரிமை இருக்கிறது. அதேபோல் அங்கே அந்த மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஏனைய கட்சிகளுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அதை எதிர்க்கவும் உரிமை இருக்கிறது. எங்களை பொறுத்தவரை ரெண்டு உரிமையை நாங்கள் அங்கீகரிக்கிறோம், அளவுதான் அது அவர்களது நிலைப்பாடு. ஆனால் தமிழ் பொது வேட்பாளர் என்று சொல்லிக்கொண்டு வடகிழக்கு வெளியே வர வேண்டாம் என்று கூற விரும்புகிறேன். அது இங்கே வாழக்கூடிய தமிழ் மக்களுக்கு தேவையற்ற சிக்கலை ஏற்படுத்தும் என்று அனுபவ ரீதியாக நான் எதிர்குரலை தூரநோக்கில் கூற விரும்புகிறேன். நான் அத்தகைய மாதிரி அத்தகைய ஒரு தூரநோக்கு கருத்தை தெரிவிப்பதற்கு தகமையான இருப்பதாக நினைக்கின்றேன். இந்த மக்கள் இங்கே நெருக்கடியான காலகட்டத்தில் வாழ்ந்த பொழுது நான் அங்கு மக்கள் மத்தியில் இருந்து போராடியவன். ஆகவே எனக்கு அது சொல்ல முடியும், உரிமை இருக்கிறது. நாங்கள் நிறைய முற்போக்கான திட்டங்களை எங்கள் ஆட்சியிலே ஆரம்பித்தோம். சாதாரணமாக பாராளுமன்றத்தின் ஆயுட்காலம் 5 வருடம் தானே. ஆனால் எங்கள் கடந்த ஆட்சியிலே பாராளுமன்றம் 6 மாதத்துக்கு முன்னாலே கலைக்கப்பட்டுவிட்டது. 4.5 வருடம்தான். அந்த 4.5 வருடத்தின் 6 மாதம் என்பது திருட்டு அரசாங்கம் தேடிவிட்டது. 4 வருடங்கள் தான். அதுக்கு முன்னாடி 40 வருடங்களை இந்த நாட்டில் எல்லா அரசாங்கங்களிலும் மாறி மாறி அங்கம் வைத்த கட்சியில் செய்தவைகளை விட ஒன்றும் செய்யலை அவங்க, அதை விட நாங்கள் அதிகமாக செய்திருக்கிறோம். ஆகவே தம்பி உதயகுமார் சொன்னதைப் போல நாங்கள் போனவுடன் எல்லாம் நின்று போய்விட்டது. ஆகவே மீண்டும் விடுபட்டு எடுத்திருந்து ஆரம்பிப்போம், அவ்வளவுதான் எல்லா விஷயத்திலும்.
මන්ත්‍රීතුමා, තව ප්‍රශ්නයක්.
அதெல்லாம் பெரிய ஒரு கட்சி இல்லை, அவர்கள் யாரும் ஆதரவு தெரிவிக்கலாம். நிறைய நாங்கள் 8ஆம் தேதி நாங்கள் எங்களது பிரதான கட்சிகள் உடன்படிக்கை கையெழுத்திடுவோம். அதே போல் நிறைய கட்சிகள் வருவார்கள், அவர்கள் உடன் ஆதரவு தெரிவித்து போகட்டும். சில குழுக்கள் வருவார்கள், பிரச்சனை இல்லை, அதெல்லாம் பிரச்சனை ஒன்றும் இல்லை.
எம்பி, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றது தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தரப்பிலிருந்து உங்களோட பேச்சுவார்த்தைக்கு ஏதாவது கோரிக்கை வந்ததா, ஏதாவது இதுவரை அந்த
ஆமாம், ஆமாம், அவர்கள் நண்பர்கள் தானே. ஆகவே அவர்கள் அத்தகைய அழைப்புகளை விடுத்திருந்தார்கள். பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தோம். ஆனால் திருப்திகரமாக இல்லாத காரணத்தினாலே தான் நாங்கள் இருக்கும் இடத்திலே இருக்கிறோம். எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய மக்களின் நலன்கள் தான் மிக முக்கியமானது. முதலாவது அதுதான், ரெண்டாவது அதுதான், மூன்றாவது அதுதான். எந்த ஒரு தனி நபரும் தலைவரும் கட்சியும் சின்னமும் எங்களுக்கு முக்கியமானதல்ல. எங்கள் மக்கள் நலன் தான் முக்கியம். அது விட வேண்டாம். உறுதியாக சொல்ல விரும்புகிறேன். அதில் மாறுபட்ட கருத்துக்கு இடம் கிடையாது, விவாதத்துக்கு இடம் கிடையாது. இன்றைய நிலைமையிலே எங்களது மக்கள் நலன்கள், அரசியல், சமூக, பொருளாதார, கலாச்சார நலன்கள் ஐக்கிய மக்கள் கூட்டணிக்குள்ளே தான் சாத்தியமாகும். சஜித் பிரேமதாச அவர்களது ஆட்சியிலே தான் சாத்தியமாகும் என்று நாங்கள் உறுதியாக மனப்பூர்வம் நம்புகிறோம். அவ்வளவுதான்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பள பிரச்சனை சம்பந்தமாக தொடர்ச்சியாக அரசாங்கங்கள் மாறி மாறி வருகின்ற போதும் இந்த சம்பள பிரச்சனைக்கு ஒரு நிலையான தீர்வை எட்ட முடியாத நிலைமை இருக்கின்றது. எதிர்க்கட்சி தலைவரோடு நீங்கள் இந்த முறை செய்து கொண்டிருக்கின்ற அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் சம்பள பிரச்சனைக்கு எப்படியான ஒரு தீர்வை எதிர்பார்க்கலாம்?
பல அரசாங்க காலகட்டத்திலே சம்பள பிரச்சனை தீர்வு காணப்படவில்லை என்று நீங்களே சொன்னீர்கள். அர்த்தம் என்ன?
நிலையான ஒரு தீர்வு.
சம்பள என்ற பிரச்சனையின் அடிப்படையிலே, தினக்கூலி என்ற அடிப்படையில், நாட்கூலியின் அடிப்படையில் தீர்வு காண முடியாது. நியாயமானதல்ல. எங்கள் பக்கம் நாட்கூலிகள், தினக்கூலிகள் என்ற நிலையிலிருந்து பங்காளிகள், தொழில் முனைவாளர்கள் நிலைக்கு உயர்த்தப்பட வேண்டும். சிறுத்தொழில் உரிமையாளர்களாக காணொலி கொண்டவர்களாக மாற்றப்பட வேண்டும். அது நிரந்தர தேவை. அதற்கு தேவையான முறை மாற்றம், அதாவது சிஸ்டம் சேஞ்ச் என்பதை நாங்கள் பெருந்தோட்ட துறையில் கொண்டு வருவோம். தேயிலையும் வாழ வேண்டும், தேயிலை கொழுந்து பறிக்கும் எங்கள் பெண்களும் வாழ வேண்டும், எங்கள் மக்களும் வாழ வேண்டும். என் நினைப்பு தவறா இல்லையே?